Hi guys, Ungal Property நேயர்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான அக்ரிமெண்ட்ஸை பற்றி எடுத்து சொல்லணும் அப்படின்ற ஐடியாவோட ப்ராப்பர்ட்டி அக்ரிமெண்ட் சீரீஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம். அந்த சீரீஸில் ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் அக்ரிமெண்ட்ஸை பற்றிலாம் நம்ம அதில் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இனிமே வர வீடியோஸில் ஒரு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான கேசஸ் அண்ட் கோர்ட் ப்ரொசீடிங்ஸை பற்றிலாம் பார்க்கலாம். போன வீடியோவில் நம்ம லேண்ட் கிராபிங் ரிலேட்டடான கிரிமினல் சார்ஜஸை பற்றிலாம் பேசியிருந்தோம். ஸோ கிரிமினல் சார்ஜஸ் தவிர சிவில் ரெமடிஸும் இருக்குது. அகைன் சிவில் ரெமடிஸ்ன்னு பார்த்தாலே அதை ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று, பார்ஷியல் ப்ராப்பர்ட்டி ஆக்குபை பண்ணியிருந்தா சூட் ஃபார் இன்ஜங்ஷன்ஸ் போடலாம், அதாவது தடை உத்தரவுக்கு கேஸ் போடலாம். சப்போஸ் ப்ராப்பர்ட்டியை ஃபுல்லாக ஆக்குபை பண்ணியிருந்தா டிக்ளரேஷன் சூட் வந்து போடலாம். ஸோ இன்ஜங்ஷன் கேட்கல section thirty six of Specific Relief Act nineteen sixty three கீழே கேஸ் ஃபைல் பண்ணலாம். இதுல டெம்பரரி இன்ஜங்ஷன், பெர்மனன்ட் இன்ஜங்ஷன் அப்படின்னு ரெண்டு வகை இருக்கு. பெர்மனன்ட் இன்ஜங்ஷன் கேட்டு கேஸ் ஃபைல் பண்றதுல என்ன பயன் இருக்குன்னா, இனிமேல் எந்த காரணத்தை முன்னிட்டும் ஒருத்தர் நம்ம ப்ராப்பர்ட்டியில நுழையவோ தொடவோ இல்லைன்னா நம்ம ப்ராப்பர்ட்டியை ஃபுல்லாவோ பார்ஷியலாவோ யூஸ் பண்ணக்கூடாதுன்னு கோர்ட்ல ஆர்டர் வாங்குறதுக்கு போடுவோம். இந்த கேஸ் நிலுவையில் இருக்கையிலேயே நம்ம ப்ராப்பர்ட்டியில தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டெம்பரரி இன்ஜங்ஷன் கேட்கலாம். அதாவது பெர்மனன்ட் இன்ஜங்ஷனுக்காக போட்ட வழக்கு நிலுவையில் இருக்கிற வர நம்ம ப்ராப்பர்ட்டியில நுழையவோ தொடவோ இல்லைன்னா யூஸ் பண்றதுக்கோ தடை உத்தரவு போடுறதுக்கு இந்த இன்ஜங்ஷன் கேட்கலாம். சப்போஸ் ஒரு ப்ராப்பர்ட்டியில பெரும் பங்கையோ இல்லைன்னா ஃபுல்லாவையோ ஆக்கிரமிப்பு இல்லாட்டி அபகரிப்பு பண்ணியிருந்தா டிக்ளரேஷன் சூட் ஃபைல் பண்ணலாம். இதை விளிம்புகை வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல சொல்லுவாங்க. இந்த சூட்டை section thirty four of Specific Relief Act nineteen sixty three கீழே போடுவாங்க. அந்த காலத்துல ரொம்ப ஸ்ட்ரிக்டாலாம் பவுண்டரியை மார்க் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரு சரியான கணக்கு பண்ணாம ப்ராப்பர்ட்டி பவுண்டரிஸ்லாம் மார்க் பண்ணியிருப்பாங்க. இதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த பகுதி நிலம் யாருக்கு சொந்தம் அப்படின்றதெல்லாம் பிரச்சனை வந்துச்சு. அந்த டாக்குமெண்ட்ல இருக்கிற எக்ஸ்டென்ஷனுக்கும் ரியலா இருக்கிற எக்ஸ்டென்ஷனுக்கும் மாறுபாடுகள்லாம் இருந்துச்சு. சிலர் அந்த காலத்துல பட்டாவும் வாங்கியிருக்க மாட்டாங்க. இதனால நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. ஸோ இந்த காரணத்துக்காக நம்ம டிக்ளரேஷன் சூட்லாம் போடலாம். இந்த சூட்ல எந்த ப்ராப்பர்ட்டி யாருக்குரியது, அந்த ப்ராப்பர்ட்டிக்கான டைமென்ஷன் அண்ட் எக்ஸ்டென்ஷன்லாம் என்னென்ன அப்படின்றத முடிவு பண்றதுக்காக இந்த டிக்ளரேஷன் சூட்டை போடுவாங்க. இந்த சூட்டை ஃபைல் பண்ணதும் கோர்ட்டே ஒரு சர்வேயர், விஏஓ, தேவைப்பட்டா தாசில்தாரெல்லாம் அப்பாயிண்ட் பண்ணி இன்ஸ்பெக்ஷன் பண்ண சொல்லுவாங்க. இவங்க தர ரிப்போர்ட்டை அடிப்படையா வச்சு அந்த சூட்ல சொல்லியிருக்கிற ப்ராப்பர்ட்டி யாருது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு டிக்ளேர் பண்ணி தருவாங்க. ஹோப் இந்த வீடியோல லேண்ட் கிராபிங், அதாவது நில ஆக்கிரமிப்பு அபகரிப்போட சிவில் ரெமடிஸ் பத்தி எல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இதை பத்தி வேற ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேற ஏதாச்சும் லீகல் இஷ்யூஸ் இருந்தாலோ, டவுட்ஸ் இருந்தாலோ, இல்லைன்னா வேற ஏதாச்சும் அக்ரிமெண்ட்ஸ் டிராஃப்ட் பண்ணணும்னாலோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்க. எங்க லீகல் டீம் உங்களுக்கு லீகல் அசிஸ்டன்ஸ் தருவாங்க. அண்ட் அடுத்து வர வீடியோஸ்ல ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான இன்னும் நிறைய கண்டென்ட்லாம் போட போறோம். ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு உங்கள் ப்ராப்பர்ட்டி யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.